என் இனிய நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்ரீராமரை விட உயர்ந்தது எது? நம்ம எல்லாருக்குமே ராமாயணம் நல்லாவே தெரியும். அதுல வர ஒரு சிறு கதை தான் இது. ராமரை விட எது உயர்ந்தது அப்படின்றத ஒரு சின்ன கதையின் மூலமா நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாமா? நம்ம எல்லாருக்குமே ராமாயணத்துல மிக முக்கியமான கதாபாத்திரம், முக்கியமான காண்டம்னா அது சுந்தர காண்டம். ஏன்னா அது ஹனுமனோட சிறப்பை பற்றி சொல்றதுனால அது மிகவும் விசேஷமான காண்டம்னு தெரியும். அதே போல ஹனுமன்னாலே ராமபக்த ஹனுமன் அப்படின்றதுதான் அவரோட சிறப்பு பெயரும் கூட. இன்னைக்கும் நம்ம எந்த கோயில்ல பார்த்தாலும் ஹனுமன் மட்டும்தான் இரு கை கூப்பி பக்தர்களுக்கும் வணங்கும் பக்தனாக காட்சி தருவார். ஒரு பக்தன் எப்படி இருக்க வேணும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னா அது ஹனுமனை தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட பக்தருக்கும் பகவானுக்கும் யுத்தம் நடந்ததுன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா அதுதான் இந்த ராமாயணத்துல நடந்திருக்கு. ஆஞ்சநேயருக்கும் ராமருக்கும் யுத்தம் நிகழ்ந்திருக்கு. அந்த யுத்தத்துல பக்தர் வென்றாரா இல்ல பகவான் வென்றாரான்றத நம்ம இனிமே தான் பார்க்கணும். வாங்க பார்க்கலாம். ராமராஜ்யம் ரொம்ப அழகா சிறப்பா நடந்துட்டு இருக்கு. ராமர் பட்டாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராமர் தன் நாட்டை மிகவும் சிறப்பா ஆண்டுட்டு வராரு. நாட்டு மக்களுக்காகவும் நாட்டோட வளத்துக்காகவும் முனிவர்களை கூப்பிட்டு ஒரு யாகம் செய்யலான்னு முடிவெடுக்கிறாரு. அயோத்திக்கு அடுத்துள்ள ஒரு அழகான வனத்துல யாகம் செய்ய ஏற்பாடு செய்யறாரு. வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அத்திரி போன்ற முனிகளை கொண்டு யாகம் வளர்க்கிறாரு. அங்க நாரதரும் இருக்காரு. அப்போ அயோத்தியாவுக்கு உட்பட்ட சிற்றரசனான சகுந்தன் வேட்டையாடி விட்டு அந்த காட்டு வழியா வரான். காட்டு வழியா வரவன் அந்த யாகம் நடத்துற இடத்த அடைஞ்ச போது வேட்டையாடிட்டு வர்றதுனால உள்ள போகக்கூடாது அப்படின்ற காரணத்தினால வாசல்லே நின்னு வசிஷ்டாதி முனிகளுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறான். இந்த நிகழ்ச்சியை பார்த்த நாரதருக்கு ஒரு யோசனை வருது. எப்பயுமே நாரதர் ஒரு இடத்துல இருந்தா அங்க கலகம்ன்றது கண்டிப்பா இருக்கும். இத பார்த்த நாரதர் நேரா விஸ்வாமித்திரர் கிட்ட போய், அந்த சகுந்தராஜனுக்கு எவ்வளவு தைரியம் பாருங்க, இங்க நீங்களும் இருக்கீங்க, ஆனா உங்களை விட்டுட்டு வசிஷ்ட முனிவருக்கு மட்டும் வணக்கம் சொல்லிட்டு போறா, ஏன் நீங்க பெரிய முனிவர் இல்லையா? இல்ல நீங்க தான் ஸ்ரீராமருக்கு குரு இல்லையா? அவன் எப்படி உங்களை அவமதிக்கலாம் அப்படின்னு கேக்குறாரு. மத்த முனிகளை அவர் அவமானப்படுத்திட்டாருன்றத நாரதர் சொல்ல விஸ்வாமித்திரருக்கு கோவம் வந்துடுது. உடனே தன் சிவந்த கண்களால சாபமிட எண்ணமிடுறாரு. அதை கண்ட நாரதர், ஏன் பகவானே இந்த சின்ன விஷயத்துக்கு உங்க தவ பலனை நீங்க இழக்கணும்? ஸ்ரீராமருக்கு உட்பட்ட ராஜ்யத்துல தானே அவன் சிற்றரசனா இருக்கான், அவர்கிட்ட சொன்னா அவர் அதுக்கான தண்டனையை வழங்கிட போறாரு அப்படின்னு சொல்றாரு. விஸ்வாமித்திரருக்கும் அது சரின்னு தோணவே ராமர் வர நேரம் பார்த்துட்டு இருக்காரு. ராமரும் அன்னைக்கு யாகத்துக்கு வந்த உடனே, ராமா, உன் குருவை யாராவது அவமதிச்சா நீ அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்ப அப்படின்னு கேக்குறாரு.
ராமருக்கு புரிஞ்சு போச்சு, யாரோ குருவை அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு. நீங்களே சொல்லுங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அவங்களுக்கு அந்த தண்டனைய நான் கண்டிப்பா தருவேன் அப்படின்னு ராமரும் வாக்களிக்கிறாரு. சகுந்தராஜன் என்னை அவமதிச்சிட்டான், அவன் தலைய சூரிய அஸ்தமனத்துக்குள்ள கொண்டு வந்து என் பாதத்துல போடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படியே ஆகட்டும்னு ராமரும் வாக்களிச்சு புறப்பட்டுறாரு. ஸ்ரீராமர் மேல மிகுந்த மரியாதையும் அன்பும் கொண்டவர் சகுந்தராஜன். ஒரு செய்தி அனுப்புனா சகுந்தராஜனே தன்னோட தலைய வெட்டி தட்டுல வச்சு அனுப்பிடுவான். என்னதான் இருந்தாலும் சத்திரிய முறைப்படி போர் தொடுத்து தான் போகணும் அப்படின்ற காரணத்தினால ஸ்ரீராமர் லக்ஷ்மரோட போர் தொடுத்து சகுந்தராஜன் நாட்டை நோக்கி போறாரு. அதற்கிடையில நாரதர் நேரா சகுந்தராஜன் நாட்டுக்கு போய், என்னப்பா இப்படி பண்ணிட்டியே, அங்க இருந்த வசிஷ்டரை மட்டும் வணங்கி விஸ்வாமித்திரரை வணங்காம விட்டுட்டியே, அவருக்கு ரொம்ப கோவமாயி உன் தலைய கொண்டு வர சொல்லி ஸ்ரீராமருக்கு ஆணை பிறப்பிச்சிருக்காரு, இப்ப நீ என்ன செய்ய போற அப்படின்னு கேக்குறாரு. நான் எப்படி ராமருக்கு இணைய சண்டை போட முடியும், அவரு ராவணனையே வென்றவரு, இப்ப என்ன ராமருக்கு என் தலை தானே வேணும், நானே வெட்டி கொடுத்துறேன், நீங்க கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நாரதர், நீ என்ன தப்பு செஞ்ச, நீ வேணுக்குன்னு ஒண்ணும் செய்யலல்ல, அப்ப எதுக்கு பயப்படுற, உனக்கு நான் ஒரு வழி சொல்றேன். உன்னோட நாட்டுக்கு அடுத்துல உள்ள வனத்துலதான் அஞ்சனாதேவி வாழ்ந்துட்டு வராங்க, அவங்க கிட்ட நீ சரணடைஞ்சினா கண்டிப்பா உனக்கு உயிர் பிச்சை உண்டு, உன் உயிர் மீட்டுடலாம்னு நாரதர் வழி சொல்றாரு. சகுந்தராஜனும் நேரா அஞ்சனாதேவியை நோக்கி போறாரு. அங்க தீய மூட்டி அஞ்சனாதேவியே சரணன்னு வல வந்து தீயில குதிக்க போறாரு. உடனே அஞ்சனாதேவி, யார் பாணி, உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. நான் ஒரு பெரிய இக்கட்ல இருக்கேன், என்னை காப்பாத்திக்க நீங்க ஆதரவளிச்சு எனக்கு உயிர் பிச்சை தரணும் அப்படின்னு கேக்குறாங்க. அஞ்சனாதேவியும் தீர்க்க ஆயுஷு பவ அப்படின்னு அவனுக்கு ஆசீர்வாதமும் கொடுத்து வாக்கும் கொடுக்கறாங்க. இப்ப சொல்லு, எதுக்காக நீ பயந்து இங்க வந்து சரணடைஞ்சிருக்க அப்படின்னு கேக்குறாங்க அஞ்சனாதேவி. அதற்கு சகுந்தராஜன் சொல்றான், நான் இந்த மாதிரி விஸ்வாமித்திர முனிவரை அவமதிச்சிட்டேன்னு சொல்லி ஸ்ரீராமர் என் தலைய கொண்டு போக வந்துட்டு இருக்காரு, அதற்கு பயந்துதான் நான் இங்க ஓடி வந்து உங்ககிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு நடந்த விஷயங்களை சொல்றான். அஞ்சனாதேவிக்கு தர்ம சங்கடமா இருக்கு. ஸ்ரீராமர் கிட்ட இருந்து எப்படி இவரை நம்ம காப்பாத்த முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் தன் மகனான ஹனுமனை நினைக்கிறாங்க. நினைச்ச மாத்திரத்துல ஹனுமனும் அஞ்சனாதேவி முன்னாடி தோன்றாரு. தோன்றி தாய்க்கு வணக்கம் செலுத்திட்டு, அம்மா நான் என்ன செய்யணும், எதுக்காக என்ன அழைச்சீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு அஞ்சனாதேவி, மகனே, இவர் சகுந்தராஜன், இவர் உயிரை காப்பாத்த வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு, நான் காப்பாத்தி தரேன்னு இவருக்கு வாக்களிச்சிட்டேன், அந்த கடமைய நீ தான் நிறைவேத்தணும் அப்படின்னு பொறுப்பை ஹனுமன் கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க.
ஸ்ரீராமர் இவரை போர் தொடுத்துட்டு வராரு, அவர்கிட்ட இருந்து அவர் பானத்துல இருந்து இவர் உயிரை நீ தான் காப்பாத்தணும்னு விஷயம் சொல்லும் போது, யாரா இருந்தா என்னம்மா, உங்களுக்கு கொடுத்த வாக்கின்படி இவர் உயிரை காப்பாத்த வேண்டியது என்னோட கடமை, நான் இதை கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு அனுமனும் சரின்னு சொல்லி சகுந்தராஜனுக்கு பாதுகாப்பா இருக்காரு. இந்த சமயத்துல ஸ்ரீராமர் சகுந்தராஜனை தேடி வனத்துக்கு வராரு. அங்க அவருக்கு பாதுகாப்பா ஒரு பெரிய மலை போல தன் வாளை சுத்தி அதுக்குள்ள சகுந்தராஜனை மறைச்சு மேல ஒரு சின்ன குரங்கா உக்காந்துருக்காரு ஹனுமன். இத பார்த்த உடனே ஸ்ரீராமருக்கு கொஞ்சம் வியப்பா இருந்தாலும் குருவுக்காக யார் கூடயும் யுத்தம் பண்ண தயாரா இருக்காரு. சகுந்தராஜனை நோக்கி அம்பு மழையா பொழியிறாரு. ஆனா போன அம்பெல்லாம் போன வேகத்துல திரும்பி ராமரோட பாதத்துல வந்து விழுது. ராமரும் அம்ப சரமாரியா பொழியிறாரு. ஆனா எல்லா அம்பும் திரும்பி ராமர் பாதத்திலேயே வந்துடுது. ராமருக்கு ஒரே வியப்பு. அங்க இருந்த லக்ஷ்மணன், பரதன் இதை கேள்விப்பட்ட எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம். என்னடா இது, ராமபாணம் தோல்வியுற்று மறுபடியும் ராமர் கிட்ட வர்றது ஒரு பெரிய அதிசயமாவே இருக்கு. அதற்கான காரணம் யாருக்கும் புரியல. அந்த இடத்துக்கு தோன்றிய நாரதர், ராமா, கொஞ்ச நேரம் உன் அம்பு மழையை நிறுத்து, அப்பதான் உன்னால இந்த ஒலியை கேட்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ராமரும் தன்னோட அம்பு பானத்தை நிறுத்தி கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும் போது காற்றில் எங்கும் ராமநாமம் ஒலிக்குது. அது அவ்வளவு அழகா ராம் ராம் ராம்னு ரொம்ப இசையின் வடிவமா ஆஞ்சநேயர் சங்கீதமா பாடிக்கிட்டும் இருக்காரு. இப்படி ஒரு சூழ்நிலையை கையாண்டதே மிகவும் புதுமையான ஒரு விஷயம். போர் தொடுக்கல, யுத்தம்ன்ற பேர்ல அவரை எதிர்த்து நிக்கல, அமைதியா உட்கார்ந்து அவர் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அனுமந்தர். இந்த இக்கட்டான சூழ்நிலைய எப்படி நம்ம சரி செய்யறதுன்னு யோசிக்கிறாரு. அதுக்கு நாரதர், ஒண்ணு ஹனுமந்தரை நீ வதம் செய்யணும், இல்லைன்னா நீயே உன்னை அழிச்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த போர் ஒரு முடிவுக்கு வரும்னு சொல்றாரு. இதை கேட்ட ராமரும், நம்ம குருவுக்கு வாக்கு கொடுத்துட்டோம், வாக்கு தவறக்கூடாதுன்னு தன் வாக்குக்காக தன் உயிரையே விட துணியிற சமயம் விஸ்வாமித்திரர் வேகமா வராரு. ராமா, என்னோட அகந்தையால நீ இந்த முடிவை எடுக்காத, நான் தான் கோவத்துல அவசரப்பட்டுட்டேன், அதனால நீ உன் உயிரை மாய்த்திக்க வேண்டாம், அப்படி ஒரு எந்த நிபந்தனையும் இங்க இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஆனா உங்களுக்கு கொடுத்தபடி சகுந்தராஜனோட தலைய உங்க கால்ல வைக்கணுமே அப்படின்னு ராமர் கேட்டதுக்கு நாரதர் அதுக்கு ஒரு உபாயம் சொல்றாரு. அவ்வளவுதானே, சகுந்தராஜனை அழைச்சி குருவோட விஸ்வாமித்திரோட பாதத்துல வணங்குமாறு கேக்குறாரு. அவனும் தன் தலைய கொண்டி விஸ்வாமித்திரர் பாதத்துல வைக்கிறான். சொன்ன மாதிரியே சூரிய அஸ்தமத்துக்குள்ளார சகுந்தராஜனோட தலை விஸ்வாமித்திரர் பாதத்துல இருக்கு. ஆனா அவன் வணங்கி இருக்கான். இப்ப ராமரோட வாக்கும் பளிச்சிருச்சு, அஞ்சனாதேவி கொடுத்த வாக்கும் ஹனுமந்தன் கடமையும் நிறைவேற்றியாச்சு. இங்க ஹனுமன் தன்னோட பக்தியையும் கைவிடல, தாயோட கடமையையும் கைவிடல. புத்திசாலித்தனத்தால இரண்டையும் நிலைநாட்டி ராமரை விட ராமநாமம் எவ்வளவு உயர்ந்ததுன்னு இந்த உலகுக்கு நிரூபித்தாரு. ஆம் நண்பர்களே, ராமரை விட உயர்ந்தது ராமநாமமே. நாம் இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு நேரமும் நம்மளால எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் நாமும் ராமநாமத்தை சொல்லி வாழ்க்கைய மேம்படுத்திக்கலாம். நன்றி. வேறு ஒரு நல்ல கதையில் தொடரலாம்.